நிதியைப் பொழியும் முகிழென்ன நீசர்தம் வாசல் பத்தி துதிகற்று உலகில் துவள்கின்றிலேன் இனி தூய்நெறிசேர் விதிகட்கு இறைவன் யமுனைத் துறைவன் இணையடியாம் கதிபெற்றுடைய இராமானுசன் என்னைக் காத்தனனே. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலுமுக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வான்பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன் என் தன் சேம வைப்பே. வைப்பாயவான் பொருளென்ன நல்லன்பர் மனத்தகத்தே எப்போதும் வைக்கும் இராமானுசனை இருநிலத்தில் ஒப்பாரிலாத உருவினையேன் வஞ்ச நெஞ்சில் வைத்து முப்போதும் வாழ்த்துவன் என்னாமிது அவன் மொய் புகழுக்கே. என் தீவினையால் பல்லுடல் தொறுமூத்து அதனாலை தொழிந்தேன் முனநாள்களெல்லாம் இன்று கண்டயர்ந்தேன் மொய்த்தவம் போற்றும் புலை சமயங்கள் நிலத்தவிய கைத்த மெய்ஞானத்து இராமானுசன் என்னும் காத்தன்னையே. காரே கருணா ராமானுசா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின்னருளின் தன்மை அல்லலுக்கு நேரே உறையுமிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிருக்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையார் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏதியல் வாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. கொள்ள குறைவற்றிலங்கி கொழுந்துவிட்டோங்கிய உன் உள்ள வள்ளல் தனத்தினால் வல்வினையேன் மனம் நீ புகழ்ந்தாய் வெள்ளை சுடர்விடும் உன் பெருமேன்மை கிழுக்கெதென்று தள்ளூற்றிரங்கும் ராமானுசா என் தனி நெஞ்சமே. நெஞ்சிற்கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் தங்கள் பஞ்சே திருவடி பின்னை தன் காதலன் காரும் கண்ணா வஞ்சற்கரிய ராமானுசன் புகழண்ணி என் வாய் கொஞ்சி பரவக்கில்லாது என்ன வாழ்வு இன்னு கூடியதே.
இவர் வைனதேயா, அதாவது கருடனுடைய அம்சமாக கருதப்படுகிறார்.
கூட்டம் விதி என்று கொடுங்களோ தென்குருகை பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த ராமானுசன் புகழ்மை உணர்ந்தோர் ஈட்டங்கள் தன்னை இந்நாட்டங்கள் கண்டு இன்பம் எய்திடவே. இன்பம் தரு பெருவீடு வந்து எய்திலன் எண்ணிறந்த துன்பம் தரு நிரியம்பல சுழிலென் தொல்லுலகில் மண் பல்லுயிர்கட்கிறைவன் மாயன் என மொழிந்த அன்பன் அனகன் ராமானுசன் என்னை ஆண்டனனே. ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல் யோனிகள் தோறுழல்வோம் இன்றோர் எண்ணியே இன்னி காண்தகுதோள் அண்ணல் தென் அத்தியூர் கடலினை கீழ் பூண்டவன் பாலன்.
இராமானுசனை பொருந்தினமே. ஆண்டுகள் நாள் திங்களாய் நிகழ்காலமெல்லாம் மனமே ஈண்டு பல் யோனிகள் தோறு உழல்வோம் இன்றோர் எண்ணி இன்னியே காண்தகுடோள் உழல் அண்ணல் தென் அத்தியூர் கடலினை கீழ் பூண்டவன் பாலன் ராமானுசனை பொருந்தினமே. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செருக்களியாள் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தழித்த அருந்தவன் எங்கள் ராமானுசனை அடைபவர்க்கே. அடையார் கமலத்தலர்மகள் கேள்வன் கையாழி என்னும் படையோடு நாந்தகமும் படர்தண்டும் வன் சார்ங்க வெள்ளம் புடையார் புரி சங்கமும் இந்த பூதலங் காப்பதற்கென்னிடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே. நிலத்தை சிறுத்த ஒன்னும் நீசக்களியை நினைப்பரிய பலத்தை சிறுத்தம் பிறங்கியதில்லை என் பெய்வினை தென்புலத்தல் பொறித்த அப்புத்தக சுமை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுசன் தன் நயப்புகழே. நயவேன் ஒரு தெய்வம் நான் நிலத்தே சில மானிடத்தை புயலே என கவி போற்றி செய்யேன் பொன்னரங்கமென்னல் மயலே பெருகோ ராமானுசன் மன்னு மாமலர்த்தால் அயனேன் அறிவினை என்னை எவ்வாறு இன்று அடற்பதுவே. அடல் கொண்ட நேமியன் அரியர் நாதன் அன்று ஆரண சொல் கடல் கொண்ட ஒன் பொருள் கண்டளிப்ப பின்னும் காசினியோரிடரின் கண் வீழ்ந்திடத்தானும் அவ் ஒன் பொருள் கொண்டு அவர் பின் படருங்குணன் என் ராமானுசன் தன்படி இதுவே. படி கொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பத்தி வெல்ல குடிகொண்ட கோயில் ராமானுசன் குணங்கோரும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தால் கலந்துள்ள கனியும் நல்லோர் அடிகண்ட கொண்டு உகந்து என்னையும் ஆளாரவர் காக்கினரே. ஆக்கி அடிமை நிலை பித்தனை என்னை இன்னு அவமே போக்கி புறத்திட்ட தென் பொருளா முன்பு புண்ணியர்த்தம் வாக்கிற்கு பிரியா ராமானுசா நின்னருளின் வண்ணம் நோக்கள் தெரிவறிவதால் உரையாய் இந்த நுண்பொருளே. பொருளும் புதல்வரோ பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டிழைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளரா தரமோ. இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தண்ணீரில் பெரும்புகழே திருளும் திரள் தந்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. சேமனல் வீடும் பொருளும் தருமமோ சீரியனர் காமமும் இன்றிவை நான்கென்பர் நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடு இதற்கென்று உரைத்தான் வாமனன் சீலன் ராமானுசன் இந்த மண்மிசையே. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக.